ஹாய் ஹலோ வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அப்புறம் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும் வீடியோஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் இனிமேல் நம்ம சேனலில் வருமா வீடியோ வருமா வராதாங்கிறது கேள்விக்குறியாகவே இருக்குது. ஏன் இந்த கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோவில் வந்து ஒரு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணி அதை வந்து எடிட் பண்ணி அனுப்புறது ரொம்ப கஷ்டமான வேலை. இருந்தாலுமே ஒரு நாளைக்கு 12:15க்கு நம்ம சேனலில் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். அதில் ரீச் கிடைக்காத காரணத்தினால லைக்கும் வரலைங்க, பார்க்கவும் மாட்றாங்க. அதனால் ரொம்ப வருத்தமாக இருக்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் வீடியோ போடலாமா போடக்கூடாதாங்கிறத பதிலை நீங்கள் தான் சொல்லணும். ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நான் வந்து ஆல்ரெடி மாற்றுத்திறனாளிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி வந்து நான் வந்து நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். ஒரு 2-3 வீடியோக்கு முன்னாடி போட்டிருக்கேன், பாருங்கள். பார்க்காதவங்க இந்த வீடியோவில் அதுக்கான லிங்க்கை நான் தரேன் உங்களுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து கேமரா பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுங்க. என்னால் வந்து ஹேண்டில் பண்ணி கேமராலாம் பிடிச்சி வீடியோலாம் எடுக்கிறது பெரிய விஷயம். என் பாப்பா இருந்தானா எடுத்துருவா. அவள் ஸ்கூல் போகிற டைமில் நான் தான் கஷ்டப்பட்டு எடுக்கிறேன். இப்போ கூட நான் தாங்க ஹேண்டில் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுக்கிறேன். அதையும் போட்டு ஒரு பலனும் இல்லாத பட்சத்தில் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இனிமேல் போட்டு ரீச் கிடைச்சி எப்போ நம்ம இதில் இது பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது எனக்கு. வீடியோ போடலாமா போடக்கூடாதுன்றதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் எனக்கு கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஒரு வீடியோ எடுத்து அதை நம்ம போஸ்ட் பண்ணி வியூஸ் போகலன்னா அது எவ்வளோ பெரிய மன கஷ்டம், கஷ்டமாக இருக்கும். அந்த இதெல்லாம் நம்ம சந்திக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியில் வேண்டாம், இனிமேல் சேனலில் வீடியோ போடவே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கேன். இனிமேல் போடலாமா போடக்கூடாதாங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணி சொல்லணும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் நிறையா போட்டிருக்கேன், வீடியோஸ்லாம் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக மக்களே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க. ஒரு சிலவங்களை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் கூட பண்ணாத போயிடுறீங்க. ஏன் காரணம்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அப்புறம் புதுசாக வர உறவுகள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இனிமேல் போடலாமா போடக்கூடாதாங்கிறத எனக்கு ஒன்றும் தெரியல. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணதற்கு.